நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது Captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப்பில் நிறைய பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஜென்ரலி வெள்ளி ஜுவல்லரி, அதாவது இந்த வெள்ளியில் நகையெல்லாம் செய்கிறதுங்கிறது பல வருஷமாக வந்து எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ வந்து இந்த சில்வர் ஜுவல்லரி எப்படி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த வெள்ளியை நம்ம வந்து கோல்ட் பிளேட்டிங் பண்ணுறதால அப்படியே பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய சில்வர் ஜுவல்லரியை தான் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஹை ஆயிடுச்சு, அது ஒரு காரணம். ரெண்டாவது, கான்செப்சுவலாக ஜுவல்லரி போட்டுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளி நகைகள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப்பில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோடு, ஜிமிக்கி இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஏன்னா ஸ்டட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாரும் நிறைய வச்சுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ரொம்ப வித்தியாசமான நிறைய கல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டட்டோ இல்லை பெரிய பெரிய ஸ்டட்டோ போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப்பில் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச்லேருந்து ஆரம்பித்து ten thousand twelve thousand range வரைக்கும் ஸ்டட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம முதல்ல குட்டி குட்டி ஸ்டட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். கல்லடை இருக்கக்கூடிய ஸ்டட்ஸு. உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்டட்ஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே வெப்சைட்லேயும் இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்ம பார்க்குற இந்த ஸ்டட் கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகாஸில் கெம்பு ஸ்டோன் வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நகாஸ் ஒர்க்கில் ரொம்ப அழகழகான கெம்பு ஸ்டோன், குந்தன் ஸ்டோன் இது எல்லாமே கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டில் வாங்கணும் அப்படின்னா மினிமமே வந்து ஒரு அரை பவுண்ட்லேருந்து ஒரு பவுண்ட் வரைக்கும் வரக்கூடிய ஒரு டிசைன்ஸு. அண்ட் இதோட வேஸ்டேஜே நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு மினிமமே ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பே பண்ணுவீங்க. ஆனால் இங்கே உங்களுக்கு ஒரு ஸ்டட்டே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிடச்சிருது. இதை நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதை எத்தனை வாட்டி வேணாலும் நீங்கள் திரும்ப ரீபாலிஷும் பண்ணிக்கலாம். கலர் போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் போகாது. பட் கலரே போகலனாலும் ஒரு five years once, ten years once இதை நீங்கள் பாலிஷ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா புதுசு மாதிரி நகை வந்து ஜொலிக்கும். ஸோ கண்டிப்பாக இதுக்கு மெயின்டெனன்ஸ் தேவை. பட் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் அண்ட் எக்கனாமிக்கல் இது கண்டிப்பாக. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோரலில் நம்ம கொடுத்துருக்கோம். சிந்தட்டிக் கோரலில் தான் கொடுத்துருக்கோம். பட் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ ரே ரியல் கோரல் வந்து ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஜுவல்லரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒரு குட்டியான ஒரு ஸ்டோன் வந்து சென்டரில் கொடுத்து வச்சுருக்கோம். ஸோ எல்லாருக்குமே வந்து கல் வச்ச கம்மல் தான் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் ரவுண்டாக இருக்கக்கூடிய கம்மல். ஸோ உங்கள் ஃபேஸ் ஸ்ட்ரக்சருக்கு ரவுண்டு கம்மல் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு ட்ரே என்ன ட்ரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு விக்டோரியன் ட்ரே. ஸோ விக்டோரியன் தோடு எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான் விக்டோரியன் செட்டு. ஸோ முதல்ல இந்த விக்டோரியன் தோடு பார்த்தீங்கன்னா எமரல்டில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாய்சனைட் செட்ஸு, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் இது எல்லாமே. அண்ட் ஒவ்வொரு ஸ்டட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்னில் நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேப் க்ரோன் எமரல்ட். ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து எமரல்ட் பிடிக்கும், ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படின்னா எப்படி டைமண்டுக்கு வந்து லேப் க்ரோன் வந்துச்சோ அந்த மாதிரி எமரல்ட்ஸ்க்கும் ரூபீஸ்க்கும் கூட லேப் க்ரோன் வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி லேப் க்ரோன் எமரல்டு எடுத்துக்கலாம். இது வந்து விக்டோரியனில் ஒரு தோடு. நிறைய பேருக்கு வந்து விக்டோரியன் வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். பட் இந்த கலர்லாம் பெருசாக பிடிச்சிருக்காது. இப்போ பாருங்களேன், இது வந்து ஒரு two nine five four zero இதோட ப்ரைஸிங். இந்த காஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு மாய்சனைட் வச்ச ஒரு ஸ்டட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து அதே மாதிரி தான், ரொம்ப அழகான ஒரு விக்டோரியன் ஸ்டட்டு. ஸோ இதுக்கு வந்து மேட்சிங் பெண்டன்ட் இருந்தது. பட் ரீசெண்ட்லி அந்த பெண்டன்ட் வந்து நாங்கள் சேல் பண்ணிட்டோம். அதோட ஸ்டட் இது. இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமான ரியல் ஜெம் ஸ்டோன். இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கான ஜுவல்லரி, எயிட்டீன் கேரட்லேயும் டைமண்ட் வச்சு. ஸோ நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு எயிட் தௌசண்ட்க்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஒர்க்மேன்ஷிப். நிறைய பேர் வெள்ளி ஷாப் வரவங்களாம் என்ன கேட்பாங்கன்னா, நீங்கள் வந்து வெள்ளி வந்து ஒரு கிராம் நூறுரூபா தான் வருது, ஏன் நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் விற்கிறீங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் விற்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வெள்ளியை வெள்ளி பாரா வாங்கினா கூட பத்து ரூபா அதுக்கு செய்கூலி வாங்குறாங்க, அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய் வரைக்கும். அப்போது இந்த நகையை செய்கிறவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கணும், இதில் இருக்க கல்லடை இருக்குது, இதோட ஒர்க்மேன்ஷிப் காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அது மேலே நம்ம பண்ணக்கூடிய கோல்ட் பிளேட்டிங் இதெல்லாம் சேர்த்து தான் அந்த காஸ்ட்டு. நமக்கு எதுவுமே வந்து அப்படியே ரா மெட்டீரியலாக கிடைக்கிறது இல்லை இல்லையா? அதனால் ஒர்க்மேன்ஷிப்க்கு கண்டிப்பாக அந்த ப்ரைஸிங் வந்துடும். இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் இதெல்லாம் இன்னும் எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸ்பென்சிவ் ஆயிரும். ஸோ நீங்கள் எப்படி தங்கத்தை சேர்க்குறீங்களோ அதே மாதிரி வெள்ளியும் சேர்க்கலாம். ஏன்னா இதுவுமே வந்து அப்ரிஷியேட்டிங் அசர்ட் தான். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தோடு, ரொம்ப அழகான ஒரு தோடும் கூட, போட்டால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து மேட்சிங் பெண்டன்ட்டோடையே இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சவுத் ஸ்க்ரூ பேட்டர்னில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய விமனுக்கு வந்து சவுத் ஸ்க்ரூ தான் பிடிக்கும், ஏன்னா குத்தாது, ஒன்றும் பண்ணாது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி சவுத் ஸ்க்ரூ போட்டும் இதை வச்சுக்கலாம். இது எல்லாமே அதே மாதிரி தான். அமெத்திஸ்ட்டு ரோஸ் குவாட்ஸ்லாம் கொடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு தோடு. ஒரு டைமண்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா இதே மாதிரி தான் வரும். நம்ம டைமண்ட் பேட்டர்னை தான் சில்வரில் ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்குற எல்லா கலெக்ஷனுமே ஒன்று கோல்டில் இல்லை டைமண்டில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன்ஸ் தான். உங்களுக்கு என்ன மாதிரி பேட்டர்ன் பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம அந்த பேட்டர்னை உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து கொடுக்கலாம். எங்ககிட்ட more than four thousand products இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுலேருந்து நம்ம க்யூரேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கலாம். வெப்சைட்டில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, பட் வெப்சைட்டில் இல்லாத ப்ராடக்ட்ஸும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஸ்டோர் விசிட் பண்ணிங்கன்னா கிடைக்கும். வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நீங்கள் வீடியோ கால்லையும் பார்த்து உங்களோட ப்ராடக்ட்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பாகுபலியில் ரம்யா கிருஷ்ணன் மேம் போட்ட மாதிரியான ஒரு தோடு. இந்த மாதிரி தோடு ஸ்டேட்மெண்ட்டாக போடுறவங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப அழகான ஒரு கட் ஸ்டோனில் ரூபி அண்ட் எமரல்டில் இதெல்லாம் ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் வந்து நம்ம உங்களுக்கு ஸ்டட் கொடுக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா எமரல்டில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். இங்கே வந்து காசு வச்ச மாதிரியான ஒரு தோடு, நல்ல பெரிய காசு வச்ச தோடு இருக்குது. இதுவும் வந்து அதே மாதிரி தான் மேலே ஸ்கொயர் ஸ்டோன் கொடுத்துருக்கோம், கீழே ட்ராப்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு குந்தன், அதுக்கப்புறம் வந்து மாய்சனைட் ஸ்டோன் வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு பார்க்குறத விட போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரியான ஸ்டட்ஸ் எல்லாமே. எதுவுமே எஸ்பெஷலி ஸ்டட்ஸ் மட்டும் நீங்கள் நல்லா வந்து அழகாக போட்டு பார்த்து உங்கள் ஆல்ரெடி உங்ககிட்ட கோல்டில் ஒரு பேட்டர்ன் இருந்ததுன்னா அந்த பேட்டர்ன்லையும் நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன பேட்டர்ன் உங்கள் ஃபேஸ்க்கு அழகாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் அப்படியே பிக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டட்ஸு. இதெல்லாம் வந்து நீங்கள் கோல்டில் தான் இந்த பேட்டர்ன் பார்த்துருப்பீங்க, அது அப்படியே நம்ம வந்து வெள்ளியில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டர்க்கியில் ஜிமிக்கி அப்படியே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு கோல்ட் பேட்டர்ன்லேயே இருக்குது. நிறைய பேருக்கு ஆன்டிக் ஜிம்கி பிடிக்காது. அந்த மாதிரி ஆன்டிக் ஜிம்கி பிடிக்காதவங்க இந்த மாதிரி டர்க்கி பேட்டர்ன்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஜுவல்லரி எல்லாமே நீங்கள் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் நிறைய மடங்கு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இன்கேஸ் சென்னை பாண்டி பஜார் வரீங்க, டி நகர் வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஸ்டோரை வந்து ஒரு வாட்டியாவது விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து டைமண்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஸ்டட்ஸு. அப்படியே பார்க்குறதுக்கு அச்சு அசல் டைமண்ட் மாதிரியே இருக்குது பாருங்கள். நான் காதில் போட்டிருக்கிறது ஒரு டைமண்ட் தோடு, நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். அது பக்கத்தில் இது வச்சோன்னா இதுவே இன்னும் ரொம்ப பிரைட்டராக இருக்குது. ஏன்னா டைமண்ட்ஸ்லாம் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது தண்ணி படும், சோப் படும், அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து நேச்சுரலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அதை பஃப் கொடுத்து பஃப் பண்ணி பாலிஷ் பண்ணோம்னா திரும்பவும் பிரைட்னஸ் வந்துடும். இந்த வெள்ளி ஜுவல்லரியும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா இன்னும் பிரைட்டர் ஷைன் வேணும் அப்படின்னா ஒரு நிறைய வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். அதை வந்து ரொம்ப அழகாக உங்களுக்கு புதுசு மாதிரியே மாறிடும். இதில் வந்து நார்த் ஸ்க்ரூ, சவுத் ஸ்க்ரூ ரெண்டு டைப்புமே இருக்குது. உங்களுக்கு என்ன ஸ்க்ரூ வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அந்த ஸ்க்ரூவில் இருக்கிற பேட்டர்னும் உங்களுக்கு நாங்கள் ஆப்ஷன்ஸ் அனுப்புவோம். அதெல்லாம் ட்ரெடிஷ்னல் ரூபி அண்ட் எமரல்ட் தோடு. இது வந்து நிறைய பேருக்கு வந்து ட்ராப்ஸ் போட்டால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ட்ராப்ஸ் போட்டு நம்ம பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஸ்டட்டு. ரொம்ப வித்தியாசமான குந்தன் செட்ஸ் இது எல்லாமே. எவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப வித்தியாசமான ரொம்ப பியூட்டிஃபுல்லான குந்தன் செட்ஸ்.
இது எல்லாமே வந்து ரியல் ஜெம் ஸ்டோனில் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஜுவல்லரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் எமரல்ட்ஸ், நேச்சுரல் எமரல்ட்ஸ். இதெல்லாம் வந்து எமரல்ட்ஸ்லேயே நம்ம வந்து கார்வ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் வாட்டர் பேர்ல்ஸ். ஸோ இந்த மாதிரியான ரொம்ப வித்தியாசமான ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது, எஸ்பெஷலி ஜெம் ஸ்டோன் கலெக்ஷன்ஸில். அண்ட் the best part என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜெம் ஸ்டோன் எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு ப்ராப்பராக சர்டிஃபிகேஷனோட வந்துடும். ஸோ நீங்கள் இந்த ஜுவல்லரி வாங்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு கல்லுமே பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி சர்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு கல்லுக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி அண்ட் எமரல்ட், கீழே இருக்கிறது ஃப்ரெஷ் வாட்டர் பேர்ல். ஸோ இதுலேயுமே அதே மாதிரி தான். இது வந்து உங்களுக்கு ரூபி வந்து யூஸ்வலாக இல்லாமல் கொஞ்சம் அழகாக ஸ்கொயர் மாதிரி நம்ம வந்து டிசைன் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ரூபி எமரல்ட் ரொம்ப பிடிக்கும், அதை வந்து நீங்கள் வெள்ளியில் வச்சு பண்ணணும் அப்படின்னா நம்ம தாராளமாக நம்ம கடையில் வந்து நீங்கள் கொடுத்து பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி ரெடிமேடாக பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பீஸு. ஸோ கோல்டில் நீங்கள் என்ன கல் யூஸ் பண்ணுவீங்களோ அதே தான் சேம், ஜஸ்ட் பேஸ் மெட்டல் மட்டும் சில்வர், மற்றபடி மற்ற எல்லாமே வந்து உங்களுக்கு சேமாக தான் வரும். இந்த ஜெம்ஸ்டோன் பார்த்தீங்கன்னா டான்சனைட்ஸ், ஒரு பியூட்டிஃபுல்லான டான்சனைட்டை நம்ம ரொம்ப அழகாக வந்து ஸ்ட்ரிங் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா one lakh sixteen thousand six twenty five. இதில் டான்சனைட்ஸ்க்கு இன்பிட்வீனாக நம்ம வந்து எமரல்ட் கொடுத்துருக்கோம். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன் இது, நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். அண்ட் இதில் பாலிஷிங்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பலேடியம் அண்ட் ரோடியம் பாலிஷிங் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பாலிஷ் இப்படியே தான் இருக்கும், இது கருக்காது, கலர் போகுன்ற பயம்லாம் இல்லை. நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கன்னா இது இப்படியே தான் இருக்கும். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ஜெம் ஸ்டோன் கலெக்ஷன் இது. உங்களுக்கு ஜெம் ஸ்டோன் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த டான்சனைட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா டான்சனைட்ஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட், எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு ஜெம் ஸ்டோன் கிடையாது. அண்ட் இதில் வந்து நம்ம பம்கின் மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து கார்வ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹை குவாலிட்டியான டான்சனைட்ஸ். அண்ட் இதுவுமே வந்து ஒவ்வொரு கல்லும் நம்ம சர்டிஃபை பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த ஜுவல்லரி உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு சர்டிஃபிகேஷனோட தான் நம்ம கொடுப்போம். நீங்கள் டைமண்ட் ஜுவல்லரி எப்படி சர்டிஃபிகேஷனோட வாங்குவீங்களோ அதே மாதிரி சர்டிஃபிகேஷன்ஸோட பைபேக் கேரண்டியோட நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் நம்மளோட ஜுவல்லரி எல்லாமே. ஒரு ஒரு பீரியடில் ஒரு ஒரு ஜுவல்லரி ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்கும். அந்த வகையில் இப்போது பழமையும் புதுமையும் கலந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒவ்வொன்றுத்தையும் நெக்கில் வந்து போட்டு பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அதோட அழகு என்ன அப்படிங்கிறது தெரியும். முதல்ல நம்ம நவரத்னால இருக்கக்கூடிய ஒரு காசு மாலையை நெக்கில் போட்டு பார்க்கலாம். ஸோ இது பாருங்கள், நவரத்னால ஒரு காசு மாலை. எனக்கு வந்து நவரத்னா ஜுவல்லரியே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். பட் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப கலர்ஸ் பிடிக்காது. பட் என்ன மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜுவல்லரி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான காசு, அதில் வந்து நவரத்னா வந்து கொடுத்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அண்டர் டுவெண்ட்டி தௌசண்ட் தான் வரும்.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஒரு மேங்கோ நெக்லஸ். ரொம்பவே க்யூட்டான ஒரு மேங்கோ நெக்லஸ் இது. இது வந்து உங்களுக்கு ஒரு டுவெல் தௌசண்ட் ரேஞ்ச்குள்ளே தான் வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன் இது. கோல்ட்லேயே மேட் ஃபினிஷில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். மேட் ஃபினிஷில் ஒரு பியூட்டிஃபுல்லான நெக்லஸ். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது நவரத்னால க்ளோஸ் செட்டிங் ஃபினிஷில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான கிருஷ்ணர் பெண்டன்ட் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் தான். ஸோ இப்போ வந்து கிருஷ்ணர், ராதை, லக்ஷ்மி, விநாயகர் இதெல்லாம் தான் வந்து ஜுவல்லரியில் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ டிவைன் கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய ஜுவல்லரி தான் அது. ஜென்ரலி வந்து அட்டிகை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாதாரணமாக ஒரு எப்போவுமே ஒரு ரெட்டு க்ரீனு அவ்வளோதான், எதுவுமே இருக்காது. பட் இந்த பேட்டர்னில் நம்ம வந்து ரொம்ப அழகாக லக்ஷ்மி வந்து கொடுத்துருக்கோம் பெண்டன்ட்டில். அண்ட் கீழேயும் வந்து கோல்டன் பால் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு கோல்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு அடிகை நெக்லஸ் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனும் கூட. இதில் ரெண்டு கலர் ஆப்ஷன், ஒன்று க்ரீன், இன்னொன்று ரெட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டபுள் சைடு நெக்லஸ், ஒரு சைடு ரெட்டு, இன்னொரு சைடு க்ரீனு. இது வந்து உங்களுக்கு கெம்பு ஸ்டோனில் வரும். ஸோ ஒரு ட்ரெடிஷ்னலான டிசைன் பேட்டர்ன் இது. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா கோல்டன் பால்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சைட் பார்த்தீங்கன்னா வந்து கெம்பு ஸ்டோன். அப்படியே நம்ம க்ரீன் சைட் ஸ்டோனை பார்க்கலாம். இப்போது இது வந்து உங்களுக்கு ஒரு க்ரீன் ஸ்டோனில் கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து கட் ஸ்டோன் இல்லாமல் கெம்பு ஸ்டோனாக நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோனில் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து ராம் பரிவார் இருக்குது. ராமர், லக்ஷ்மணன், சீதை, ஹனுமான் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்டன்ட். இதுவுமே வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒரு புது வகையான ஒரு பெண்டன்ட். இதுவும் அதே மாதிரி க்ரீன் அட்டிகையில் பெண்டன்ட் வந்து கொஞ்சம் சின்னதாக நம்ம கொடுத்துருக்கோம். லக்ஷ்மி பெண்டன்ட், அஷ்டலக்ஷ்மி பெண்டன்ட் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு பேர்ல் ஹேங்கிங்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து உங்களுக்கு அண்டர் டுவெண்ட்டி தௌசண்டில் வரக்கூடிய ஒரு மிட்ஹாரம் மாதிரி வரக்கூடிய ஒரு ஜுவல்லரி தான். இது வந்து எந்த உருவமும் இல்லாத ஒரு ஜுவல்லரி, லைக் லக்ஷ்மி காடஸ் இல்லாத ஒரு ஜுவல்லரி. மற்றபடி அன்னபக்ஷி இருக்குது, அதுக்கப்புறம் பீகாக் இருக்குது. கீழே நம்ம பேர்ல் அண்ட் எமரல்ட் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்கோம் நம்ம இன் பிட்வீனில். இதுவுமே வந்து அதே மாதிரி தான் அன்னபக்ஷி இன் பிட்வீனில் வந்து நம்ம ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்கோம். கீழே வந்து எமரல்டு ட்ராப்பிங்ஸ் கொடுத்துருக்கோம். இதுலேயும் காடஸ் ஃபேஸ்லாம் கிடையாது. காமனாக எல்லாரும் போட்டுக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஜுவல்லரி. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தா அதே லக்ஷ்மி பேட்டர்ன் தான் இதுவுமே. பேர்ல் வந்து ஒரே ஒரு பேர்ல் ஹேங்கிங் கொடுத்துருக்கோம். அதுக்கு பதில் உங்களுக்கு ரூபி எமரல்டு எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோரல் வரும். ஸோ கோரலில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நம்ம வந்து அன்னபக்ஷியும் லக்ஷ்மி தேவியும் கொடுத்துருக்கோம். கோரல் வந்து சிந்தட்டிக் கோரல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நேச்சுரல் கோரல் கிடையாது. நேச்சுரல் கோரலும் நம்ம கடையில் அவைலபிலிட்டியாக இருக்குது. கிருஷ்ணர் ராதை பெண்டன்ட் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நெக்லஸ். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபார்ட்டி ருபீஸ் வரும். இது வந்து உங்களுக்கு ஒரு க்ரீன் ஸ்டோனில் ரொம்ப அழகாக கொடுத்துருப்போம். இதுவும் உங்களுக்கு twelve thousand two one seven range வருது.
இது வந்து traditional close setting thirteen thousand eight double four வருது. இது லக்ஷ்மியில் காசு வச்ச மாதிரி eighteen thousand double six two வருது. காசு லக்ஷ்மி காசு லக்ஷ்மின்னு ரொம்ப வித்தியாசமான ஒரு பேட்டர்ன். இது வந்து உங்களுக்கு அன்னபக்ஷியும் லக்ஷ்மியும் வந்திருக்கு. அண்ட் இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட் தான். இந்த பால் செயின் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹிட்டான ஒரு கலெக்ஷனு. இது வந்து நீங்கள் கோல்டில் வாங்கும் போதும் இதே மாதிரி தான் பயங்கர ஹிட்டான ஒரு கலெக்ஷன். அதை வந்து நம்ம சில்வரில் அப்படியே ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் ஒரு கோவில் ஃபங்க்ஷன் போகிறீங்க, எங்கேயாவது வெளில போகிறீங்கன்னா டக்குன்னு அப்படியே கேஷுவலாக எடுத்து போட்டு போயிடலாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெவன் தௌசண்ட்லேருந்து ஆரம்பித்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. இந்த செயின் வந்து eleven thousand three hundred and ten rupees. இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹூக் இருக்கக்கூடிய ஒரு பெண்டன்ட் போடுறீங்க அப்படின்னா இப்படி வந்து ஒரு ஹூக் இருக்க பெண்டன்ட்டை நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய செயின் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா அப்படியே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு டபுள் சைட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு செயின் இந்த மாதிரி ஒரு லென்த்தில் இருக்குது. அண்ட் இந்த செகண்டில் இருக்கிறதும் அதே மாதிரி தான். இது வந்து ரிமூவபிள் செயின். இந்த இடத்துல வேணும்னா உங்களுக்கு ஃபிஷ் ஹூக் போட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி மாற்றி மாற்றி எத்தனை பெண்டன்ட் வேணாலும் போட்டுக்கிற மாதிரி நம்ம உங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இதுவும் அதே மாதிரி தான். இந்த இடத்துல ஃபிஷ் ஹூக் போட்டுன்னா நீங்கள் எத்தனை வேணாலும் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் செயின் நல்லா அழகாக பால் கொடுத்து கெம்பு ஸ்டோன் கொடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான் பால் செயின். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் லெவன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இது வந்து உங்களுக்கு thirteen thousand eight hundred and twenty six. So இந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமான அழகான பால் செயின் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்க பெண்டன்ட்டை மாற்றி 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 நீங்கள் போட்டுக்கலாம் இமீடியட்டாக. எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த டர்க்கி ஜுவல்லரிக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பிரைட் எல்லோ கோல்டில் ஜுவல்லரி போடுறதுக்கு தான் நிறைய பேருக்கு பிடிக்கும். இது வந்து ஓல்ட் பீப்புள் மட்டும் இல்லை, நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு கூட இந்த மாதிரி பேட்டர்ன் பிடிக்கும். இந்த ஜியோமெட்ரிக்கல் பேட்டர்ன், இந்த ஒரு ஒரு மேத்தமேட்டிக்கல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஜுவல்லரி வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிக்கும். ரீசெண்ட்லி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஜுவல்லரி எல்லாம் வந்து வாங்கிட்டு போனாங்க. ஜென்ரலாக அம்மாங்களுக்கு, ஃபேமிலிஸ்க்கு தான் இந்த மாதிரியான ஜுவல்லரி வந்து கோல்டில் வாங்குறதுக்கு பிடிக்கும். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு நஷ்டமே கிடையாது. அப்படியே நீங்கள் நூறு சதவீதம் வாங்குற தங்கத்துக்கு அப்படியே ஒரு வேல்யூ உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ டிசைன் பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. பட் ஆனால் இது இந்த டிசைனையுமே லைக் பண்ணுற அளவுக்கு நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த டர்க்கி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குல்ல. ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கும் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ உருவம் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து இந்த ஆன்டிக் ஃபினிஷ் பிடிக்காதவங்கெல்லாம் வெள்ளியில் இந்த மாதிரிலாம் நீங்கள் ஜுவல்லரி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் இந்த மாதிரி குட்டி நெக்லஸ் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து எயிட் தௌசண்ட் வரும். இது வந்து உங்களுக்கு தேர்ட்டீன் தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்கும். ஸோ நான் உங்களுக்கு ப்ரைஸோடு இப்போ ஒவ்வொரு நெக்லஸ் ஹாரத்தையும் சொல்கிறேன். இந்த ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eleven thousand eight hundred and seventy one rupees வருது டர்க்கி ஹாரம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது, fifteen thousand two hundred and ten rupees. அப்படியே பார்க்குறதுக்கு அச்சு அசலாக ஒரு கோல்டு டிசைனில் இருக்கக்கூடிய டர்க்கி கலெக்ஷன்ஸ் வெள்ளியில். இது வந்து நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு நெக்லஸ் பார்த்தீங்க, இது வந்து மிட்ஹாரம் ரேஞ்ச் வரும், நெக்லஸ் கிடையாது இது. இந்த மிட்ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ten thousand nine hundred and thirty five rupees வருது. இது வந்து நைன் தௌசண்ட் ருபீஸ் வருது. எனக்கு வந்து இந்த பெண்டன்ட் பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்க மாதிரி தோணுது. உங்களோட ஒப்பீனியனை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எது பிடிச்சிருக்குங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த லாங் ஹாரம் பார்த்தீங்கன்னா fourteen thousand three hundred and forty six rupees வருது. இது எல்லாத்துக்குமே வந்து மேட்சிங் தோடு இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொரு தோடாக பார்க்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு two thousand three thousand range வரும். ஒருவேளை உங்ககிட்ட டர்க்கி ஹாரம் நெக்லஸ்லாம் வந்து கோல்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சில்வரில் மேட்சிங் தோடு கூட வாங்கிக்கலாம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தோடு ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இந்த ஜும்கி தோடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பித்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா eight thousand rupees. So eight thousand ருபீஸ்க்கு உங்களுக்கு ஒரு அழகான டர்க்கி நெக்லஸ் கிடைக்கும். அண்ட் இந்த ஹாரமோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ். இது எல்லாமே உங்களுக்கு லைட் வெயிட்டில் வரக்கூடிய ஒரு நெக்லஸ் ஹாரம் பேட்டர்ன். இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven thousand ninety six rupees first one. Second one பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eleven thousand seven one four. Third one பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் ஹண்ட்ரட். ஸோ இந்த மொத்த செட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirteen plus eleven thousand plus ஒரு seven thousand which is like thirty one thousand ருபீஸ்க்கு உங்களுக்கு ஹோல் வெட்டிங் செட்டே வந்து கிடச்சிரும் ஒரு முப்பதாயிரரூவா இருந்ததுன்னா. அண்ட் இது கருக்காதான் நிறைய பேர் கேட்பீங்க. இதை நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணாதான் இது வந்து கருக்காது. நீங்கள் வந்து இது மேலே பர்ஃப்யூம் ஸ்ப்ரேலாம் அடிக்கக்கூடாது. அப்படிலாம் இருந்தது அப்படின்னா நம்ம ரொம்ப வருஷம் அப்படியே வச்சுக்கலாம். இந்த ஷார்ட் நெக்லஸ் வந்து உங்களுக்கு எயிட் தௌசண்ட் ருபீஸ். இந்த லாங் ஹாரம் வந்து உங்களுக்கு எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ். ஸோ இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வருதுன்னு பார்த்தீங்கன்னா six thousand seven ninety five. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ten thousand eight hundred. Long ஹாரம் வந்து eighteen thousand six fifty seven. So இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் ஃபார்ட்டி தௌசண்டில் ஒரு வெட்டிங் செட்டே கிடச்சிரும்.
ரொம்பவே அழகான டர்க்கி டிசைன்ஸ். ஸோ டர்க்கி டிசைன்ஸும் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீடியோ காலிங், ஆன்லைன் ஷாப்பிங்கும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எது உங்களுக்கு ப்ரிஃபரபிளோ அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி எடுத்துக்கலாம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.